அதுல உணர்வு உணர்ச்சி அப்படிங்கிற வித்தியாசத்தெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. நீங்க கவனிக்கிறது மூலியமாக அகங்காரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான் எனும் உணர்வு நம்ம உடலுக்குள்ளார அடங்கி அதனுடைய இருப்பிடத்துல முழுமையாக இருக்கிறதுக்கான சூழல். அதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடலுக்குள்ளார அடங்குறது அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம கேட்கறது அப்படிங்கிற அந்த செயல் வந்து காதை தாண்டி வெளியில போகாம இருக்கிறது, பார்க்கறதுங்கிறது கண்ணை தாண்டி வெளியில போகாம இருக்கிறது, முகர்றது அப்படிங்கிறது மூக்கை தாண்டி வெளியில போகாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அப்படி ஒவ்வொரு உணர்வு நிலையாகவும் நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் அதை கடந்து அது எங்கிருந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? நீங்க நேத்து செயல்முறை செஞ்சதுக்கு பிறகு இன்னைக்கு இணைப்புல எப்படி இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த இயர்போன் போட்டு கேட்டு பார்த்தோம் இல்லையா, நம்ம பேசுறது தலையினுடைய மையப்பகுதியில கேக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த நிலையில நீங்க இப்போ இணைஞ்சிருந்தீங்கன்னா நம்ம சொல்றது இன்னும் கொஞ்சம் ஆழமா புரியும். நீங்க இப்ப கேட்கறது அந்த தலையினுடைய மைய பகுதியில இருக்கும். அதாவது அந்த இயர்போன் பயன்படுத்தி நீங்க கேட்கிற போது தலையினுடைய மைய பகுதியில இப்ப நம்ம பேசுறது கேட்கும். அதே போல இந்த நான் எனும் உணர்வு முழுமையாக அங்க இருக்கணும். அதுதான் அகங்காரம் உள்ளடங்கிறது. அப்படி அகங்காரம் உள்ளடங்கிறதுக்கு இன்னொரு செயல் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஐம்புலனை சுட்ட இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஐம்புலனை சுட்ட இருக்கிறது அப்படின்னா கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், அதை வந்து பண்ற ஏதோ அதுல ஏதோ பண்றது அல்ல. பார்க்கிற செயல், சுவைக்கிற செயல், முகர்ற செயல், கேட்கிற செயல், தொடுதலை உணர்ந்து கொள்ளுகிற செயல் இருக்கு இல்லையா? அதன் மூலியமாக தான் நம்ம சிந்திக்கிறது, பேசுறது, இந்த உடலை அசைத்து செயல்படுத்துவது அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாட்டுல இருக்கும். அதன் மீது ஏற்படுகிற ஆர்வம் இருக்குல்ல, அதாவது இந்த செயல் செய்யறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் உருவாகுது, கேட்கறதுக்கு ஒரு ஆர்வம் உருவாகுது, முகர்றதுக்கு, சுவைக்கிறதுக்கு, தொடுதலுக்கு, பேசுவதற்கு, சிந்திப்பதற்கு ஒரு ஆர்வம் உருவாகுது இல்லையா? அந்த ஆர்வத்தை கவனிச்சு தனக்கானதாக தன்னுள் இருப்பதை உணர்வதற்கானதாக, தன்னுள் இருப்பதை பற்றிய அந்த இயக்கத்தை தெரிந்து கொள்வதற்கானதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது உதவியாக இருக்கும். மற்றதை எதை